நீ எந்த நேரத்திலும் போதையிலே உன்னை மறந்து சிரித்து வீழ்ந்து வீதியிலே நாறி கிடந்தால் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் இந்த மாணவர்களையும் யார் காப்பார்? கொஞ்சம் யோசியுங்கள் பெற்றோரே, பாதுகாவலர்களே. இந்த பிள்ளைகளை உங்கள் உள்ளம் கைகளிலே தாங்கி நீங்கள் நாளைய எதிர்காலத்திற்காக கொண்டு செல்ல வேண்டாமா? இந்த பிள்ளைகளுடைய ஏக்கங்களை உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டாமா? சற்று யோசியுங்கள். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இந்த எழுத்தூர் பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களுமாக முன்னெடுத்திருக்கிறோம். இந்த ஊர்வலம், இந்த நடைபயணம், இது அர்த்தம் மிகுந்த கருத்துக்கள் மிகுந்த ஒரு நடைபயணம். இந்த நடைபயணம் மன்னார் வரலாற்றிலே மற்ற பாடசாலைகளுக்கும் ஒரு செய்தியை சொல்கிறது. எங்களுக்கு
படிக்கிற வயசுல கத்துக்கணும் ஒழுக்கத்தை, எதுக்கு நீ தேடி போற கஞ்சா போத பழக்கத்தை? கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற பெற்றோரை பாருடா, புது உன்ன வாழ்த்துதடி நல்லவனா வாழுடா. அடிக்கடி வாயிலத்தான் போட்டுக்காத மாவா பார்க்க, டவுசர் பாக்கெட்டில வச்சுக்காத அடிச்சுக்காத, ஆபரேஷன் பண்ணி நீயும் அடிச்சுக்காத நல்ல நாட்டை ஏண்டா சீக்கிரம் நீ மேலோகம் போற, உனக்கு நாளை இருக்குது இந்த பூமியில் வாழ. நரம்புல ஊசி போட்டு நாசமாவுறா, உடம்புல நுரையீரல் கெட்டு தான சாவுறா, மாத்திரை கஞ்சாவின் சரக்க தேடி ஓடுறா, ஆலக்குளம் போதைக்கு தான் அடிமையாக ஆவுறா. கண்ட கண்ட போதையால உன்னுடைய மூச்சடங்கும், அன்றுக்கு ஆள் இல்லாம பரிதவிக்கும் உன் குடும்பம். மண்ணில உன்னை மூடி சொந்த பந்தம் கதறி அழும். ஏண்டா சீக்கிரம் நீ மேலோகம் போற, உனக்கு நாள் இருக்குது இந்த பூமியில் வாழ.
பொண்டாட்டி பிள்ளைங்க மேல காட்டணும் பாசத்தை.
எங்களுடைய மண் புனித அன்னை திரேசா தமிழ் கலவன் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையினுடைய 115வது ஆண்டு நிறைவினை ஒட்டியதான இந்த நடைபவனியானது எங்களுடைய நாட்டின் மதிப்புக்குரிய ஜனாதிபதி மேதகு அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினாலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற போதைக்கு எதிரான இந்த யுத்தத்திலே எங்களுடைய பங்களிப்பையும் செய்யும் முகமாக இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் நலன் விரும்பிகளாலே போதைக்கு எதிரான கோஷம் இடப்பட்டு 115வது ஆண்டு நிறைவினை இந்த ஜனாதிபதியினுடைய இந்த செயற்பாட்டுக்கு வலு சேர்க்கும் முகமாக எங்களுடைய இந்த நடைபயணம் அமைந்ததையொட்டி பெரும் மகிழ்ச்சியும் பேருவகையும் அடைகின்றோம்.